முறுக்கு மந்த்ரா கடல் எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச் உங்களால் இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க ஓகே மந்த்ரா மாநகரன் மாநகராட்சி பகுதியில் இருக்கிற உரையில எல்லாம் நம்முடைய மாநராட்சி ஆணையாளர் இடத்தில் பல முறை எடுத்து சொல்லியிருக்கோம் ஏற்கனவே இருக்கிற ஆணையாளர்கிட்ட இந்த ஆணையாளர் கொஞ்சம் சுறுசுறுப்பாக பணியாற்றி கொண்டு இருக்கிற பல குறைபாடுகளை சொல்லும் பொழுது அதை நிவர்த்தி பண்ணிவிட்டு எங்கள் இடத்துல சொல்லுவேன் மக்கள் பிரதிநிதிக்கு ஒரு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு ஆணையாளர் மதுரைக்கு வந்திருப்பது உண்மையிலே பாராட்டுக்குரியது இப்பொழுது நாங்கள் எங்களுடைய மதுரையில் இருக்க முக்கியமான பிரச்சனை இந்த கழிவு நீர் கலந்து வர்றது சா சாலைகள்லாம் குண்டும் குடியுமா இருப்பது அதே மாதிரி அம்மாவுடைய அரசு கொண்டு வந்த அனைத்து வார்டுகளுக்கும் குடிநீர் இருபத்தி நாலு மணி நேரம் கொடுக்குற அந்த பணி குடிநீர் திட்டம் இல்லங்களில் அளவு தனியளவு பிடிச்சிக்கொள்ளலான்ற மாண்பு அண்ணன் எடப்பாடியாரோடைய ஆட்சியில் புரட்சித் தலைவருடைய நாளில் அறிவிக்கப்பட்டு புயல் வேகத்தில் நடந்துகிட்டு இருந்துச்சு எங்கள் காலத்திலே அறுபது எழுபது சதவீதம் நடந்து முடிஞ்சது மீதி இருக்கிறது இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முடிக்கணும் அப்படின் போது பார்த்திங்கன்னா ரொம்ப காலதாமதமாக இருந்தது இதுக்கு முன்னால் இருந்த ஆணைய வளர்ச்சியும் நாங்கள் எடுத்து சொன்னோம் இந்த பணியை விரைவாக முடித்தா சாக்களையே கலக்காது எல்லா வீட்டுக்கும் தூய்மையான குடிநீர் வந்துடும் அனைத்து வார்டுகளுக்கும் போதுமான அனைத்து வார்டுகளில் இருக்கிற இல்லங்களுக்கு போதுமான அளவுக்கு தண்ணீரை எப்போ வேணாலும் பிடித்துக் கொள்ளலாம் வாரம் முழுவதும் வரும் தண்ணி முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் பிடித்து கொள்ளலாம் அப்படிப்பட்ட திட்டம் இது விரைவாக நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி சட்டமன்றத்தில் இரண்டு மூணு தடவை இருக்கிறேன் நக நம்முடைய நகர்ப்புற மாநிலத்துறை நகர்ப்புறத்துறை அவர்கள் எழுந்து சொன்னார்கள் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நிச்சயமாக டிசம்பர் மாதம் எங்கள் முதல்வர் திறந்து வைப்பார்னு சொன்னார் ஆனால் அடுத்த டிசம்பர் வர போகிறது எனவே இதற்கு இதை கோடிட்டு காட்டணும் போது நிச்சயமாக அங்கங்கே சில பிரச்சனைகள் இடம் இருக்கிறதுல பிரச்சனை இருந்தது அதனால் மாற்றில் செஞ்சதுனால ஆகிவிட்டது சீக்கிரமே முடிப்போம்னு சொன்னாங்க அந்த பணி எவ்வளோ தூரத்தில் நடக்கிறது ஏன்னா எண்பத்தி முப்பத்தெட்டு மேல்நிலை தொட்டி கட்டணும் ஏற்கனவே நாற்பத்தி நாலு மேல்நிலை தொட்டி இருக்குது எண்பத்தி ரெண்டு மேல்நிலை தொட்டி மூலமாக நூறு வார்டுகளுக்கும் கொடுக்கிறது எனவே இன்றைக்கி இருக்கிற இருபது லட்சம் மக்கள் மட்டுமில்லை இன்னும் இருபது ஆண்டுகள் இருபத்தி ஐந்து முப்பது ஆனாலும் நாற்பது ஆண்டுகள் ஆனாலும் நாற்பது லட்சம் மக்களுக்கு பெருக்கம் ஏற்பட்டாலும் குடிநீர் பற்றாக்குறையே இல்லை என்ற வரலாற்றை படைக்கிற அந்த திட்டத்தை விரைவாக கொண்டு வந்து மக்களுக்கு நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டு சொன்னோம் அது பணி எவ்வளோ விரைவாக நடந்து கொண்டிருக்கிறது அனேமாக வர நவம்பர் டிசம்பருக்குள்ளே முடிச்சுடுவோம் சார் உறுதியாக முடிச்சுருவோன்னு கமிஷனர் இப்போ உறுதிமொழி கொடுத்துருக்கிறாரு அதே மாதிரி சாக்கடை கிழக்கிறதுக்கு சில வண்டிகள்லாம் நாங்கள் கேட்டிருக்கோம் போதுமான வண்டிகள் இல்லை அதை வாங்கிடுறோம் இந்த மேனுவல் அமைக்கிறதையும் விரைவாக நான் எடுத்து சென்று அதை வார்டுகளில் புதிதாக மேனுவல் அமைப்பது எப்படி இப்போ இருக்கிற மேனுவ இந்த லிஃப்டுகள்லாம் அந்த நீரை மேலே ஏற்றுகிற அந்த மின் சக்தியானது அந்த மோட்டாருடைய பவர் வந்து கம்மியாக இருக்குது அதை கூடுதலாக இது ஏற்கனவே பழைய குடித்தனம் இருக்கும்போது இப்போ நூறு நூற்றம்பது இரநூறு குடித்தணம் இருக்குன்னா ஒரு தெருவில் இப்போ அதே வந்து நானூறு குடித்தனம் ஆகிடுது அடுக்குமாடி வீடாக மாறியது எனவே அந்த கழிவு நீர் தான் இந்த மேனுவல்ல வந்து வந்து நிறைஞ்சு போயிடுது அதனால் அந்த பழைய மிஷினால் அந்த லிப்ட்வெல்னால் அந்த கழிவையை ஏற்ற முடியல எனவே இதையெல்லாம் மாற்றணும்னு சொன்னோம் அதுக்கான பணி நடந்துகிட்டு இருந்தார் அதே மாதிரி சாலைகள்லாம் சொல்லியிருக்கோம் சாலையெல்லாம் எந்தெந்த பகுதியில் இந்த சாக்கடை பணிகள் இந்த வீடுகளுக்கு குழாயம் அமைக்கிற பணிகள் முடிந்தவுடன் உறுதியாக அந்த பகுதிகளெலாம் முடிச்சிருக்கோம் அதே மாதிரி முக்கிய சாலைகள்லாம் விரைவாக எடுத்து செஞ்சிடும்னு சொல்லியிருக்காரு இது அப்புறம் மாடுகள் நிறைய மாடுகள் விபத்தை ஏற்படுத்துகிறது நாய்கள் அதிகமாக இருக்கிறது இதையெல்லாம் சொன்னோம் இதையெல்லாம் நான் விளைவாக அதுக்கான ஏஜென்சிலாம் அமைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிற அதே மாதிரி அடிப்படை பணிகளை நிறைவேற்றுறதுக்கு தூய்மை பணியாளர் அவங்கள பற்றாக்குறைன்னு சொல்லியிருக்கோம் அது அவரும் ஒத்துக்கிட்டார் அது உறுதியாக நீங்கள் சொல்கிறது உண்மை தான் எனவே இதை வந்து களைவதற்கு சம்பந்தப்பட்ட ஏ துணை பொறியாளர் தலைமையிலே அந்த வார்டு பொறியாளர் வார்டுடைய இன்ஜினியர் இடத்துலேயே கொடுத்து அவருக்கு தேவையான ஆட்களுக்கு எவ்வளோ பேர் என்னென்னு கேட்டு நான் எடுத்து அத்தியாவசியமாக தேவை என்றால் பக்கத்து வார்டிலிருந்து எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்லி இருக்கேன் அதுக்கான ஊர்வங்க பணி நடந்து கொண்டு இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறேன் அதே மாதிரி மதுரையில் இருக்கிற நம்ம சொட்டதட்டி வாய்க்கால் நிலையூர் கால்வாய் சிந்தாமணி வாய்க்கால் இது போன்ற கால்வாய் எல்லாம் தூர்வாடுறதுக்கு நம்ம சொன்னோம் ஏற்கனவே தலைவர் வந்து அவர் பகுதியில் அவர் நிலையூர் கால்வாய் சிந்தாமணி வாய்க்கால் சொட்டதட்டி வாய்க்கா இதெல்லாம் மண் அடைச்சி நிறைய மண் செமஞ்சி போயிருக்கு இதே அடப்பு இந்த காலி கழிவு நீர் செல்ல முடியல அது மழை நீரும் செல்ல முடியாமல் இருக்கு இதெல்லாம் எடுப்பதற்கு இரண்டு வண்டிகள் வாங்குவதற்கு இன்றைக்கு வாடகைக்காக வாங்குவதற்கு கோயம்புத்தூரில் ஒன்றும் இன்னொரு என்ன குஜராத்தில் இருந்து ஒரு வண்டியும் வாங்க நாங்கள் வந்து வாடகைக்கு வச்சுருக்கோம் டெண்டர் போட்டிருக்கோம் விரைவாக அதை வாங்கிறோம் சொல்லியிருக்காரு நான் வந்து சூப்பர் ஸ்ட்ரக்சர் மிஷின் என்னுடைய நிதியிலிருந்து என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் இருக்கும்போது அந்த நிதியிலிருந்து ஐம்பத்தி ஏழு லட்ச ரூபா செலவில் அன்னைக்கு அந்த சூப்பர் ஸ்ட்ரக்சர் மிஷின் வாங்கினேன் அதில் சில பழுது ஏற்பட்டு விட்டது அதை சரி பண்ணி அதை மீண்டும் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துடுவோம் சார் அது கொண்டு வந்தால் உண்மை விரைவாக இந்த பணியெல்லாம் முடியும்னு சொல்லியிருக்க சொல்லுங்க இதாங்க இது ஜனநாயக நாடு இந்த ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் இயக்கம் கட்சி தொடங்கலாம் யாரும் மறுக்க முடியாது உரிய இடங்களை கேட்டு அந்தஸ்தான இடங்களை கேட்கும்போது கொடுக்கணும் அதே மாதிரி அனைத்து திரைப்படங்களுக்கும் ஒரே மாதிரி அவங்க வந்து ஒரு கடைபிடிக்கணும் காவல்துறை இது வந்து முழுக்க முழுக்க ஆளுகிற கட்சி வந்து ஒரு அராஜக போக்கோடு கண்முடித்தனமான ஒரு சட்ட விரோதமாக ஒரு முதலமைச்சர் இல்லாத சூழ்நிலையில் இங்கே இருக்கிற அலுவலர்கள் அவருடைய கே நான் எப்போ இருந்தாலும் நான் அமெரிக்காவில் இருந்தாலும் தமிழ்நாட்டை பார்த்து கொண்டே இருப்பேன் முதலமைச்சர் சொன்னார் அப்படி சொன்ன முதலமைச்சர் இதையே கேட்காம இருக்கிறான்னு தெரியுறேன் முழுமையாக என்ன என்று எனக்கு தெரியாது எனவே நீங்கள் கேட்க வச்சு சொல்லுகிறேன் உறுதியாக கொடுக்கணும் கொடுத்துருவாங்கன்னு நான் நினைக்கிறேன் இல்லைங்க சொல்கிற கேளுங்க நடிகர் ரசிகர்கள் வைத்துன்னு பொதுவாக ரசிகர்கள் மட்டும் கொண்டு ஒரு மக்களைய ஒரு தமிழகத்தை ஆள்றதோ வைக்கிறதோ நடிகிறது முடியாது மக்களுடைய செல்வாக்கும் மரணம் அப்படின்னு அடிப்படையில் சொன்ன அது விஜய் மட்டும் இல்லை எந்த நடிகராக இருந்தாலும் அதுதான் அளவுகோல் என்று சொன்னேன் தலைவர் வந்தாருன்னா தலைவருக்கு நாங்கள் எம்ஜிஆர் மன்றம் ரசிகர் இருந்தாங்க அன்றைக்கி பொதுமக்களுடைய வெறுத்த ஆதரவு இருந்தது அதனால் அந்த ஆதரவு இருக்கணுன்ற அடிப்படையில் சொன்னேன் பொதுமக்களினுடைய ஆதரவு பெற்று விஜய் வருவதற்கான வாய்ப்பு இருக்காங்களா அது எப்படிங்க எனக்கு தெரியும் அது எப்படிங்க காலந்தான் பதில் சொல்லணும் அவர் இப்போ தான் பாவ கட்சி ஆரம்பித்து முதல் மாநாடே நடத்து நீங்கள் தான் கேட்குறீங்க வந்த பிறகு தான் சொல்ல முடியும் இப்போவே இதை நான் ஜோசியமா சொல்ல முடியும் சரி நல்லா ஈர்த்துருக்கிறார் எங்க முதலமைச்சர் போனது ஆக்கப்பூர்வமான பணிக்கு போனார் நம்ம முதலமைச்சர் விதவிதமாக சைக்கிள் ஓட்டார் ஸ்கூட்டர் ஓட்டுறார் கார் ஓட்டுறார் ஜிம்முக்கு போகிறார் இது பார்க்கலாம் ஆயிரத்தி முந்நூறு கோடி தான் தொழில் புரிந்து ஒப்பந்தம் போட்டதாக பத்திரிகையில் பார்த்துருக்கோம் ஆக அவர் ஜாலி ட்ரிப்பு மாதிரி நம்ம முதலமைச்சர் எல்லா இடத்துக்கும் அவர் ஜாலியாக போகிறார் எவ்வளோ பண்ணியிருந்தான்னு மைனர் சோக்குன்னு சொல்லுவாங்கள்ல அது மாதிரி தான் இங்கே தமிழ்நாட்டு மக்கள் இங்கே இருக்க அவர் அவருடைய துறையுடைய காவல்துறை அதிகாரிக்கே பெண் காவலருக்கே பாதுகாப்பு இல்லை சொல்லப்போனால் டிஎஸ்பிக்கே பாதுகாப்பு இல்லை காயத்ரியை பாருங்கள் ஒரு குலை வழக்க விசாரிக்க போகிற அவங்க தான் மனு கொடுத்துருக்காங்க விசாரிக்க போகிற இடத்துல அங்கே பார்த்தீங்கன்னா முடிவு பிடிச்சி அடிக்கிறது இன்னொருத்தர் போதையில் சென்னையில் ஒரு ஏடாவு போட்டு அடிக்கிறார் இன்றைக்கி ஒரு சம்பவம் இன்றைக்கிண்ணா வேங்க வயல் பிரச்சனையும் இன்னும் முடியாமல் இருக்கு நாமக்கல்லில் என்னடான்னா அதே அம்பேத்கார் தெருவில் இருக்கிற ஒரு உணவு கூடத்தில் அந்த பாத்திரத்தில் போய் மனித கழிவு கலைக்கியிருக்காங்க எவ்வளோ இந்த அரசாங்கம் இந்த அரசாங்கம் எவ்வளோ தூரம் சட்டம் ஒழுங்கு மோசமாக இருக்குது என்பதற்கு இதெல்லாம் எடுத்துக்காட்டு கோரிக்கை அதான் முதலமைச்சராக முதலமைச்சர் என்ற அடிப்படையில் வர்ற மாதிரி வர்றார் நாங்கள் சொல்கிறது என்னென்னா உங்கள் தூயும் உங்கள் முதலமைச்சர்னு சொன்னார் நான்லாம் பத்து கோரிக்கை எழுதி கொடுத்தேன் ஒரே ஒரு கோரிக்கை தான் இது வரைக்கும் என்ன கங்கே நம்ம மயானம் மட்டும்தான் கோச்சல மயானம் மட்டும்தான் அந்த பணி தான் நடந்துக்கிட்டு இருக்குது அது உடனே கூடி மற்ற எந்த பணியும் நான் கேட்ட கலைக்கல்லூரியும் கேட்டேன் மதுரையில் அரசு கலைக்கல்லூரி தொடங்கி கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு வருஷம் ஆச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் தான் தொடங்கினது இரு அறுபத்தி நாலு வருஷம் ஆச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் தொடங்கினது மீனாட்சி அரசு மகளிர் கல்லூரி ஆண்களுக்கும் தொடங்கினோம் அப்படின்னு கேட்டோம் நம்ம உயர்கல்வித்துறை அமைச்சர் சொன்னார் ஏன்ட்ட நீங்கள் பத்து வருஷம் அமைச்சராக இருந்தீங்க நீங்கள் உங்கள் காலத்தில் அதை கொண்டு வர முடியல எங்கள் முதலமைச்சர் செய்வார்னு சொல்லி நான் கன்னிப்பேச்ச முத முத இந்த ஆட்சி தொடங்கும்போது பேசுனது இன்னும் மூணு வருஷம் மூன்றரை வருஷம் ஆச்சு இன்னும் கொடுக்க பாடில்லை அதே மாதிரி பார்த்தா லிஃப்ட் வேல் போடணும் பல்வேறு கோரிக்கைகள் வச்சோம் அந்த கோரிக்கையெல்லாம் நான் நிறைவேற்றலை பத்து கோரிக்கையும் நிறைவேற்றலை இது மாதிரி எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் அதே மாதிரி தான் எனவே இதையெல்லாம் நிறைவேற்ற சொல்லணும்னு தான் எங்களுடைய கோரிக்கை மதுரை மக்கள் மதுரை மாநகராட்சிக்கு சிறப்பு நிதியாக எங்கள் அம்மா இரநூத்தம்பது கோடி கொடுத்தாங்க இப்போ ஒவ்வொரு கெட்லையும் நிதி வரும் அந்த நிதியை வேற பயன்படுத்த முடியாது இந்த சிறப்பு நிதி வந்தால் தான் சின்ன சின்ன தெருக்கள் குறுக்கு செந்துகள் இதில் எல்லாம் சாலைகள் போடணும் பேவர் பிளாக் அமைக்கணும் அங்கே இருக்க பழுதான குழாய்களை இந்த அடிப்பம்பு பழுதாக இருக்கும் இது போன்ற பணிகளை செய்யணும்னா தமிழக அரசு சிறப்பு நீதி கொடுக்கணும் இது பாராமுகமாக இந்த அரசு இருக்குது ஏன்னா சென்னைக்கு சிறப்பு நிதி கொடுத்துட்டாங்க கோயம்புத்தூருக்கு சிறப்பு நிதி கொடுத்துட்டாங்க திருச்சிக்கு அவருடைய தொகுதிக்கு அவருடைய நகருக்கு கொடுத்துட்டார் நகர்ப்புறத்துறை அமைச்சர் இருக்கிறதுனால ஆனால் மதுரையை இந்த ரெண்டு அமைச்சர் இருக்காங்க ஏன் கேட்க மாட்டேன்றாங்க நாங்கள் கொண்டு வந்த அடையாளங்கள் தான் மதுரையில் இன்றைக்கி மதுரையில் பார்த்தா மக்கள் பார்க்காத மதுரை பார்க்காத ப பறக்கும் பாலங்கள் எங்கள் காலத்தில் கொண்டு வந்து நிறையாத மாரியம்மன் இருந்த பகலம் நிறைத்துக்காணம் எங்கள் எங்க எங்கள் அம்மாவுடைய ஆட்சி ஆனால் எடப்பாடியார் பார்த்தீங்கன்னா மதுரையை சுற்றி இருக்கிற ஏரி குளங்கள்லாம் தூர்வானது எங்கள் ஆட்சியில் தூர்வாரி அதனால் நிலச்சடி நீர் குடிச்சு இப்போ மதுரையில் பார்த்தா நிலத்தடி நீர் கூடியிருக்கும் மூணு தடுப்பான வை அணையில் கட்ட ஆற்றில் கட்டணும் இதனால் மதுரை மக்களுக்கு குடிநீர் பற்றாக்குறை இல்லாத அளவுக்கு ஆனது இல்லையா அதே மாதிரி சாலை வசதி ஆள் ஆற்று வை ஆற்றில் இருபக்கமும் சாலை வசதி செஞ்சு கொடுக்கும் இவன் இப்போ அதே மாதிரி ஆற்றுல தென்பகுதியும் மடப்பகுதியும் இணைக்கிறப்போ கோரிப்பாளையம் பாலம் இப்போ அவங்க நடத்துனாங்க இந்த பாலத்தை ஒதுக்கி இந்த இதுக்கு எல்லாம் செஞ்சது டிபிஆர் போட்டதெல்லாம் எங்களுடைய ஆட்சியில் நூற்றி அறுபத்தி நாலு கோடி ரூபா இப்போ கூடுதலாக நிதி ஒதுக்கி இருக்கலாம் ஏன்னா காலங்கள் மா வருஷம் வருஷம் இல்லையா அது அதே மாதிரி அப்போலோ பாலமும் நம்முடைய இதுதான் குருவிக்கான சாலம் ஓப்புலாப்படித்துறை பால சாலம் முழுக்க முழுக்க கார்பேஷனுக்கு வர வேண்டிய நிதி நம்ம இந்த பற்ற பத்திரப்பதிவு பண்ணிடுறாங்களையா வீட்டு வசதித்துறை அதில் நமக்கு வர வேண்டிய நூற்றி எண்பத்தி ஏழு கோடி ரூபா அன்னைக்கு நான் பார்க்கும்போது அமைச்சராக இருக்கும்போது எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி உடுமலை ராதாகிருஷ்ணன் அதனுடைய அமைச்சராக இருக்கும்போது அந்த வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருக்கும்போது நான் கேட்டு வாங்கினேன் அந்த தான் அந்த பாலம் அப்பள பாலம் குருவிக்காரஞ்சாலம் பழம் நம்முடைய அமைச்சர் இன்றைக்கி இருக்கிற மூர்த்தி அந்த இதில் பார்த்தீங்கன்னா மூன்று மாவட்டத்தில் இருந்து அந்த வரைக்கும் இணைக்கிற பாலம் அது என்ன கடைசியில் திருப்பாடையெலாம் தாண்டி ஊமச்சூடல் இந்த பக்கம் அது அதெல்லாம் நத்தம் பறக்கும் பாலம்லாம் சொல்லிட்டேன்ப்பா மதுரையில் பறக்கும் பாலம் கொண்டு வந்து எங்கள் ஏழு கிலோமீட்டருக்கு பாலம் இல்லையா சிக்கந்தர் சாவடி சிக்கந்தர் சாவடி வரைக்கும் கொண்டாந்து நாங்கள் அந்த ரோடு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் விரைவிச்சாலை அவர் தொகுதி நாங்கள் பார்த்தோமா எங்கள் ஆட்சியில் அப்படிலாம் பார்க்கல அதே மாதிரி எழுநூற்றி நாற்பது நாலு கோடி இரநூத்தி நாற்பத்தி ஏழு கோடி ரூபா கொடுத்து மதுரை புறநகரில் இருக்கிற வார்டுகளெல்லாம் பாதாள சாக்களை கொண்டு வந்ததும் எங்களுடைய ஆட்சியில் தான் ஆக மதுரைக்கு செஞ்சதெல்லாம் நாங்கள் தான் இன்றைக்கி பார்த்தா வணிக விழா கட்டடம் இப்போ பெரியாஸ்பத்திரி பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் மன கட்டடங்கள் நாலு கட்டடம் கட்டியிருக்கோம் மருத்துவ கல்லூரி கட்டி கொடுத்துருக்கோம் மருத்துவ ஆசல் கட்டி கொடுத்துருக்கோம் சட்டக்கல்லூரி கட்டி கொடுத்துருக்கோம் எங்கள் ஆட்சியில் மாவட்ட ஆட்சியாளர் அளவு கட்டி கொடுத்துருக்கோம் இந்த ஆட்சி வந்து மூன்றரை வருஷம் ஆச்சு மதுரைக்கு ஒரு நூலகம் தவ தவிர அது ஜல்லிக்கட்டு மைதானத்தை தவிர இந்த ரெண்டு அமைச்சர் ஏதாச்சும் கேட்டு பெற்றாங்களா இப்போ கூட நான் மாநகராட்சி கமிஷனராக பார்க்க போனேன் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி அது என்ன அது இது இல்லை இல்லைங்க இது போட்டிருக்குல்ல அது என்ன டவுன் இது மதுரை ஸ்மார்ட் சிட்டி பணி ஸ்மார்ட் சிட்டி பணியில் துவக்கப்பட்டதுன்னு எவ்வளோ அழகாந்தார அமைச்சிருக்குவாங்க இது எங்கள் அம்மா காலத்தில் கொண்டு வந்தது மதுரையை பூரா அழகுபடுத்துன நாங்கள் இவங்க வந்து இப்போ எதுவுமே செய்யலை மகால புதுப்பித்தோம் புது மண்டபத்தை புதுப்பித்தோம் நான்கு மாசு வீத உயர்த்தர உய உலகத்தரம் வாய்ந்த சாலை அமைத்தோம் பெரும் பெருந்தலைவர் காமராஜர் சிலையை புதுப்பித்தோம் பத்தத்தூன் மண்டபத்தை புதுப்பித்தோம் இப்படி நான் அடிக்கடியே போகலாம் நம்ம ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து நம்ம மகால் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபேர் பிளாக் சாலை அழகு விளக்கு அலங்கார விளக்குகள் அமைத்து சுற்றுலா பயணிகள் ஈர்க்கிற மாதிரி செஞ்சோம் ஜான்சானி தொடரில் வரவேற்பு ஒரு க பெரிய கட்டணம் கட்டணும் இப்படி எத்தனையோ கட்டணம் பெரியார் பேருந்தா அடுக்குமாடி வணிக வளாகம் கட்டணும் எத்தனையோ சொல்லிக்கிட்டே போகலாம் இந்த ஆட்சியில் ஒன்றுமே செய்யலை நீங்கள் எங்கிட்ட கேட்குறீங்க அவங்கள்ட்ட கேட்க மாட்டேங்கிறீங்க ஒரு அமைச்சர்கிட்ட கூட இது மாதிரி இந்த மதிவான மாதிரி யாராச்சும் கேட்குறீங்களா அங்கே போகும்போது இதாகிடுறீங்களே சுனா பணம் ஆகிடுறீங்களே எங்ககிட்ட கேட்கும்போது இதாகிறீங்க அங்கே போது சுனா பணம் ஆகிடுறீங்க ஆ யாருமே கேட்கறதில்ல எந்த அமைச்சர்கிட்டையாச்சும் கேள்வி கேட்குறீங்களா என்னங்க மதுரையில் இந்த மாதிரி எதிர்கட்சி த சட்டமன்ற உறுப்பினர் சொல்லிக்கிட்டே இருக்காரு நீங்கள் ஒன்றும் கொண்டு வரல கொண்டு வர நீங்கள் சொல்லுங்கன்னு கேளுங்க சரி அப்புறங்க இது வந்துங்க இன்னொரு முக்கியமானது போன மாநகராட்சி கூட்டம் நடக்குது எத்தனாந்தேதி இருபத்தெட்டாம் இருபத்தெட்டாம் தேதி மாநகராட்சி கூட்டத்துக்கு திமுக மண்டல தலைவர் வரல மாமன்ற உறுப்பினர்கள் வரல நிலைக்குழு தலைவர்கள் வரல யாருமே வரல அப்புறம் மக்கள் பிரதிநீன்னு சொல்லிக்கிறதுக்கு என்ன அந்த அவங்க கட்சி கூட்டம் அன்னைக்கு நடக்குது ஒன்று அவங்க மேயர் தான் இருக்கார் மதுரை மாநகராட்சியுடைய மேயர் திமுக மேயர் தான் அவங்ககிட்ட சொல்லிவிட்டு இவங்க என்ன செஞ்சுருக்கணும் தேதி மாற்றி வச்சிருக்கோம் அந்த கூட்டத்தை கட்சி கூட்டத்தை திமுக கூட்டத்தை மாவட்ட கழகம் நடத்துகிற கூட்டத்தை தள்ளி வச்சுருக்கணும் அதுவும் தள்ளி வைக்கலை அந்த கூட்டத்தை மாநகராட்சி கமிஷனரும் மேயரும் சும்மா உட்காந்துட்டு ஏதோ ஒரு போ பேருக்கு ஒப்புக்கு தீர்மானம் இருக்காங்க இதெல்லாம் வன்மையாக கண்டிக்கக்கூடியது அப்புறம் இன்னொன்று அப்புறம் இன்னொரு இங்கே வந்து இப்போ நாங்கள் போனோம் நாங்கள் போனோம் மாநாடு கமிஷன்கிட்ட நிதி கொடுத்தோம் இது முழுக்க முழுக்க கட்சி சார்பற்ற ஒரு இடம் இந்த இடத்துல போய் இப்போ எங்கள் எல்லாம் இங்கே பாருங்கள் எங்கள் தலைவர் முதல் அங்க ஒதுகின்றார் நிர்வாக ஒதுகி நிற்கிறார் தலைவர் துணை செயலாளர் எல்லாருமே எல்லாரும் மாமன்ற உறுப்பினர் தான் நிற்கிறோம் இது முழுக்க முழுக்க மக்கள் பிரதிநிதிகள் அடங்கிய இடம் இந்த இடத்துல வந்து கம்யூனிஸ்ட் தோழர் வெங்கடேசன் வந்து இங்கே வந்து கூட்டம் நடத்துகிறார் இது எப்படி அனுமதி கொடுத்தாங்க உண்மையிலேயே நான் இதை கண்டிக்கிறேன் இந்த மாநகராட்சி ஆணையாளரும் மற்றும் அவருக்கு இங்கே வந்து முழுக்க முழுக்க கம்யூனிஸ்ட் தோழர்களை வைத்து கூட்டம் நடத்தி அதில் கம்யூ மாநகராட்சி ஆணையாளராக உட்கார வைத்து நீ சொல்கிற கோரிக்கையெல்லாம் கொடுங்கன்னு சொன்னால் இது என்ன பொது இடமா நிச்சயமாக இது தவறு இது மாதிரி நாங்கள்லாம் செஞ்சால் அப்புறம் என்ன ஆகுது அது மாதிரி செய்யக்கூடாது பொது இடத்துல வெங்கடேசன் சொல்கிறார் அவர் கட்சி வளர்ந்துருக்கின்றார் வளர்ந்து பெரிய வளர்ந்து வச்சப்பா கம்யூனிஸ்ட் வளர்ந்து வச்சு இல்லை அப்பா வெங்கடேசன் என்னை பொறுத்தளவுக்கு அவங்க கொள்கை ரீதியாக இருந்தால் நல்லது தான் இன்றைக்கி அவங்க எப்படி இருக்காங்க இப்ப கூட நன்றி சொன்ன போனார் எங்கேயோ ஒரு கம்யூனிஸ்ட் கொடி இருக்கும் ஒரு கொடி தம்பி ஒரு கொடி இருக்க பூரா திமுக கொடி தான் அந்த இடத்துக்கு நான் வரமாட்டேன் கம்யூனிஸ்ட் தோழர்கிட்ட சொல்லிக்கலாம் ஆக என்ன அர்த்தம் ஆக இன்னைக்கு திமுகவுடைய சேராமல் சேர்ந்துட்டாங்க அவ்வளவுதான் யாருமே எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கிறது இன்னைக்கு எத்தனை சம்பவங்கள் மாணவர் செல்வங்கள்லாம் போதைப் பொருளுக்கு அடிமை ஆகிட்டாங்க நம்ம கனவாக நம்ம அப்துல் கலாம் என்ன சொன்னாரு இந்திய நாடு வல்லரசு ஆகணும்னா இளைஞர் கையில் இருக்குன்னு சொன்னார் ஆனால் இன்னைக்கு இதை வல்லரசு ஆகிறதுக்கான தமிழ்நாட்டு இளைஞர்கள் என்ன பங்கு ஆற்ற போறாங்கன்னு தெரியல உண்மையிலேயே பண்டு இல்லை தான் அதனால தான் நாங்கள் சொல்கிறோம் இந்த மாதிரி த இந்த மாதிரி திட்டங்கள்லாம் நிறைவேற்றணும்னா சிறப்பு நீதி கொடுக்கணும் சிறப்பு நீதி கொண்டு வந்தால் தான் கலைப்படங்கள் கட்டுவதற்கு கட்டி கொடுக்க வேண்டியது கடமை மாநகராட்சியுடைய பணி ஏற்கனவே முனிசிபாலிட்டியாக இருக்கும்போதே கட்டி கொடுத்துருக்காங்க அப்புறம் எங்கள் தலைவர் வரும்போது அம்மா வரும்போது அதை கட்டி கொடுத்துருக்கோம் எனவே இதையெல்லாம் நிறைவேற்ற வேண்டுமானால் சிறப்பு நிதி ஆயிரம் கோடி ரூபாய் கேட்டிருக்கோம் நிச்சயமாக நான் பேச பேசி அமைச்சர்கிட்ட பேசுகிறேன் வாங்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு நம்முடைய ஆணையாளர் அதை வாங்குவார் நம்ம நிச்சயமாக நம்ம நம்பிக்கை தானே வாழ்க்கை ரொம்ப நன்றி வணக்கம்